ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். என்னென்னா ராகி சேமியா வச்சு கிச்சடி தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி நைட்டு சாப்பாடு எங்களுக்கு அதுதான். மழை வந்து இன்றைக்கி நல்ல மழை. மாவு வாங்கலான்னு போனாங்க, அது வாங்கலை. மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால வா வாங்க முடியல. பார்சலுமே இன்றைக்கி போட முடியல. நேரமாகவே மழை வந்துருச்சு இன்றைக்கி. எப்போவும் ஒரு ஒம்பது மணிக்கு மேலே பத்து மணிக்கு மேலே தான் மழை வரும். இன்றைக்கி சீக்கிரமாக வந்ததுனால கடைக்கு போயிட்டு எதுவும் வாங்க முடியல. வீட்டில் இருக்கிறத வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ராகி சேமியா ஒரு பாக்கெட் தான் இருந்தது. சரின்னு ஒரு பாக்கெட் அது ராகி சேமியாவை எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம் தாளிக்கிறதுக்கு வந்துட்டு கடுகு, கடலப்பருப்பு, வரமிளகாய் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுடு தண்ணியில் வந்து ராகி சேமியா வந்து போட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்துட்டு ஊற வச்சு நம்ம எடுத்துக்கலாம்.
நல்லா கொஞ்சம் காரமாக இருக்க மாதிரி மலைக்கு
அதுக்கு தான் வரமிளகாய் நல்லா க நிறைய போட்டுக்கோ. ஒரு அஞ்சாறு மிளகாய் கிள்ளியிருக்கேன்.
சுருக்குன்னு இருக்கணும் சாப்பிட்டா.
சுருக்குன்னு தான் இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஏன் அது ஓ பொல பொலன்னு வர்றதுக்கா?
தண்ணி கொஞ்சம் முன்னாடியே வச்சுட்டேன், சூடாகட்டும். போட்ட உடனே எடுத்துக்குவோம். இந்த சைடு அப்படியே தாளிப்பு ரெடி பண்ணிடுறேன் நான்.
போட்டு அதை இப்போ தாளிப்பு ரெடி பண்ணீங்கன்னா இதை வந்து பக்கம் வராதுன்னு இல்லை, அதை தண்ணி வடியணும்ல, அப்படியே எடுத்து கொட்டு.
சரி, பக்கம் வராது, அதை எடுத்து ரெடி. ம் ம் காய் வேகணும்ல நமக்கு கொஞ்சம், அது அந்த டயத்துக்குள்ளே அது வந்துடும்.
ஆமாம், சரி சரி, ஓகே ஓகே ஓகே, ரெடி பண்ணுங்க ரெடி பண்ணுங்க. ஓ, அதில் தண்ணி ஊற்றி தான் ரெடி பண்ணணும்ல.
ம்
திரும்ப அப்புறம் ஏன்? ஓ, இது வேக வச்சு எடுத்தா அதில் வேகணுமா?
ஆ அப்படியே போட்டு கலந்து கலரி விட்டு
இல்லை, இப்போ எனக்கு புரியலை எனக்கு.
ஏங்க, இது சேமியா வந்துட்டு ஒரு மூணு நிமிஷத்தில் வேக வச்சு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுப்போம்.
ம்
எடுத்து வச்சுட்டு இங்கே வந்து எண்ணெய் ஊற்றி க தாளிப்பெல்லாம் கொடுத்து வெங்காயம், பச்சை மிளகாய், வெங்காயம், கேரட் பீன்ஸ்லாம் அந்த கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சுருவோம்.
ம் ம் ஏ ம் ம்
வேக வச்சு அது வெந்ததுக்கப்புறம் வடிகட்டி வச்சுருக்க சேமியாவை அதுக்குள்ளே போட்டு ரெண்டு நிமிஷம் பரட்டி விட்டு
ம் இப்போ தண்ணி வடிகட்ட வேண்டியது இல்லையா?
வடிகட்டி தான் போடணும். என்ன கேட்குறீங்க?
இப்போ இதுலேயும் இப்போ ஓ காய் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றுவியா ஊற்ற மாட்டியா?
லேசாக காய ஊற்றுறதுக்கு தெளிச்சுப்பேன்.
ஆ, அது சொல்லு.
தெளிச்சுக்கிட்டு
நான் தண்ணினா ரொம்ப அந்த உப்புமாவுக்கு இது பண்ணுவில்ல, ரவா உப்புமாவுக்கு.
அப்படிலாம் அப்படிலாம் இல்லை. எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
இந்த எண்ணெய் சட்டியை பற்றி சொல்லணும்னு தான் சொல்லவே இல்லை.
இன்றைக்கி வந்து நான் புது எண்ணெய் சட்டியில் தான் வந்து நம்ம ராகி கிச்சடி செய்கிறோம். இந்த எண்ணெய் சட்டி வந்து நமக்கு கிஃப்டாக வந்தது, அன்பளிப்பாக அன்பாக கொடுத்த ஒரு எண்ணெய் சட்டி தான். யார் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மன்னார்குடியில் டாக்டர் சார் வந்துட்டு செங்குட்டுவன் சார் இருக்காங்க. அவங்களோட ஒய்ஃப் வந்து நம்மள்ட்ட ரெகுலராக எல்லா பொருளுமே வாங்குவாங்க. போன வாரத்தில் நல்லெண்ணெய் அஞ்சு லிட்ரு, கேழ்வரகு மாவு இதெல்லாம் நம்ம கொண்டு போயிருந்தோம் மேடம் வீட்டுக்கு கொடுக்குறதுக்கு. அப்போ வந்து அவங்க எனக்கு கொடுத்தாங்க. மில்டன் கம்பெனி நல்லா வெயிட்டாக இருக்குது, Amala இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் சமைக்கிறேன். மேடம் ரொம்ப ரொம்ப நன்றி.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து கடுகு இருக்குங்க, கடுகு, கடலப்பருப்பு, வரமிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம்.
என்ன இருக்கிறதே தெரியலையே. ம்.
இது நான் கரெக்டாக ஒரு ரெண்டு பேருக்கு அளவான ஒரு பாத்திரம். கடுகு, கடலப்பருப்பு, வரமிளகாய் எல்லாமே நல்லா சவந்துருச்சு. வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன்.
ஆஃப் பண்ணிட முடியுதா?
இதை நான் இங்கிட்டு வாங்க. சைடு வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. வெந்நீர் நல்லா சூடாயிருச்சு. நம்ம வந்து ராகி சேமியாவை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம்.
போதுமா அது ஒரு பாக்கெட்டு?
போதும்
காய் தான் இருக்கு.
போதும், எடுத்துடலாம்.
அவ்வளோதானே?
ம்
ம். என்ன ஒரே என்ன ஒரு
தண்ணி நல்லா சூடாக இருக்குது.
ஓ.
நான் வந்து வடிகட்டுவோம்ல, அதில் வடிகட்டணும் அப்படியே அதை தூக்கி.
இப்போ அதில் வடிகட்டிட வேண்டியதானே?
அதான் அதான் இருங்க வருங்க.
ம். அப்படி அதை ஃபஸ்ட்டே செஞ்சுருக்கணும்.
இப்போ ஒன்றும் இல்லை, நல்லா தண்ணி வடியட்டும்.
உடையாம இருக்க?
ம்
உடையாதா?
ம்
ம். கரெக்டாக
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடயே கேரட் பீன்ஸ் ரெண்டையும் சேர்த்துப்போம். வெங்காயத்தோடு சேர்த்து காயை வந்து நல்
இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கணும் சட்டி. ம்.
இது நம்ம ரெண்டு பேருக்கே கரெக்டாக இருக்கும்.
ம்.
வெங்காயத்தோடையே கேரட் பீன்ஸ் ரெண்டையும் ஒரு முக்கால் பதம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சுப்போம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சூடாக இல்லை, நம்ம நம்மக்கிட்ட ஒரு இன்னொரு எண்ணெய் சட்டி இருக்குல்ல, அது அப்படியே சூடாக அதில் அந்த மாதிரி.
ம்.
கேரட் பீன்ஸ் ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம செய் நம்ம வந்து ராகி சேமியாவை சேர்த்துக்கலாம்.
பத்துமா சட்டி?
போதும் போதும். அதே ரெண்டு பத்து பத்து நிறையா இருங்க வந்துடுறேன். கை எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுறலாம்.
பத்தாது தான் அந்த சட்டி.
பாத்திரம் பத்தலை நமக்கு.
ம். இதில் என்ன ரசம், புளி குழம்பு இந்த மாதிரி போட்டு வைக்கலாம்.
ம் வைக்கலாம்.
பச்சை போகும்.
ஆமாம்.
காய்கறிலாம் போட்டு வைக்க முடியாது.
ஆ ரசம் வைக்கலாம், உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ம். ம் ஃப்ரை ப ஆ வறுவல் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.
ஆமாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து காயோடு சேர்த்து கலந்து விட்டு நம்ம இறக்க வேண்டியதான். ம் பாருங்கள், நம்மளோட கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நானும் சாப்பிட்ற சாப்பிட்றதுக்கு எடுத்து வந்துட்டேன். ஆனால் ஒரு பாக்கெட்டு தான், ஆனால் நிறைய இருக்கு பாருங்க. இவங்க செய்கிறப்ப பத்துமான்னு கேட்டாங்க. இது நிறைய தான் இருக்குது, ரெண்டையே தாராளமாக சாப்பிட்லாம். நான் எப்படி நான் எப்படி செய்வேனோ அந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒருத்தர் செய்வாங்க. நான் எப்படி செய்வேனோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நம்ம பிடிச்ச காய்கறி எதுனாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பொல பொலன்னு சூப்பராக வந்திருக்கு கிச்சடி. நாங்கள் சட்னி எதுவும் அரைக்கல, வரமிளகாய் நிறைய போட்டிருக்கேன். அந்த காரமே போதும் அப்படின்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். பசிக்குது தான், மணி ஆயிடுச்சு. நல்லாயிருக்கும். நம்ம எப்போதும் செய்கிற மாதிரி தான், நல்லாயிருக்கு. இதுக்கு தேங்காய் சட்னிலாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உப்பு நாங்கள் வரமிளகா சேர்த்ததோட அந்த காரம் கரெக்டாக எங்களுக்கு இருக்குது. மிளகாய் கம்மி பண்ணிவிட்டு வாங்காங்க.
இரு, எனக்கும் பசிக்குது, நானும் வந்துடுறேன் இரு வீடியோ.
தேங்காய் சட்னியும் சேர்த்துக்கலாம்.
நல்லா கொல கொலன்னு தான் இருக்குது.
கொல கொலன்னு தான் இருக்குது. தேங்காய் சட்னி அரைச்சினா நல்லா தான் இருக்கும்.
ம். நல்லா இருக்கு. சும்மா சாப்பிடலாம்.
ம்
காயெல்லாம் போட்டுக்கலாம், சும்மா இருக்கலாம்.
ம் கேமராவே லைட் பிடிச்சதுக்கப்புறம் தான் இருக்குது.
பத்துமான்னு நினச்சேன், இவ்வளோ இருக்குது.
ம்
பசி நல்லா பசி.
மதியம் நேரமாக சாப்பிட்டேன், லேட்டாக தான் சாப்பிட்டோம். வேலை இன்னைக்கு ஜாஸ்தி, அதான் காரணம்.
வீட்டில் சும்மா இருந்தாலும் பசிக்காது.
வேலை இன்னைக்கு.
வேறு
ம் நல்லாயிருக்கு கிச்சடி. ம் ரொம்ப சிம்பிளானது தான், நல்லாயிருக்கு. நல்லா கொஞ்சம் இந்த கடலப்பருப்புலாம் கடிபடுறது எனக்கு பிடிக்கும். ஆனால் இவங்களுக்கு அந்த கடலப்பருப்பு உளுந்து இதெல்லாம் கடிபடுறது பிடிக்காது தான். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். எப்படி இருக்குது?
ஓகே.
நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும்.
ஆனால் பல்லில் போய் மாட்டேங்குது கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து கடிக்கிறப்போ.
ம் மிளகாய் கொஞ்சம் கொஞ்சம் கடிச்சுக்கோ.
ஊறுகாய் வச்சா நல்லா இருக்குமா இருக்கு?
ம் மிளகாய் எனக்கு கடிச்சிங்க லேசாக நல்லாயிருக்கு.
ம் ம்
நம்ம மனசு தான் காரணம் எல்லாத்துக்கும். இருந்தாலும் இது நல்லா
இந்த சட்னி அரைச்சிருந்தா நல்லா தான் இருக்கும். துவையல் மாதிரி கொஞ்சம் அரைச்சிருக்கலாம், சட்னி அரைச்சிருக்கலாம்.
அரைச்சிருந்துருக்கலாம். ம் எங்களுக்கு நேரம் இல்லாத காரணத்தினால் அப்படியே சாப்பிடுகிறோம்.
ம் பக்காவாக இருக்கும்.
ம் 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 சட்னி இல்லை.
ஒரே குறை சட்னி இருக்கணும்.
எங்களுக்கு குறையா தெரில. வீடியோவுக்கு காமிக்கிறப்ப சட்னியோட காமிச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், வீடியோவுக்கு நல்லா இருந்திருக்கும். ஆனால் எங்களுக்கு இது ஓகேவாக தான் இருக்குது. குறையா ஒன்றும் தெரில, நல்லாயிருக்கு.